Jharkhand ல் 10 வருஷமா நாங்க தான் கெத்து என பாஜகவை அலற விட்டுள்ளார் ஹேமந்த் சோரன். Jharkhand தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. தொடக்கத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை எடுத்தது. ஆனால் KMM தலைமையிலான இந்திய கூட்டணி திடீரென கம்பேக் கொடுத்து பெரும்பான்மையை கடந்து முன்னிலை வகிக்கிறார்கள். இதனால் KMM அங்கு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க உள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. Jharkhand மாநிலத்தில் மொத்தம் 81 சட்டமன்ற தொகுதிகளும் உள்ளன. அங்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. 43 தொகுதிகளுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த நவம்பர் 13ஆம் தேதியும், இரண்டாம் கட்டமாக 38 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நவம்பர் 20ஆம் தேதியும் நடைபெற்றது. இந்த நிலையில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்சா, காங்கிரஸ் இந்திய கூட்டணி மற்றும் பாஜக அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் சங்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. பெரும்பான்மைக்கு 41 தொகுதிகள் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் வாக்குகள் எண்ணப்பட்டும் வருகின்றன. KMM தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைக்குமா அல்லது பாஜக ஆட்சியை பிடிக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. Jharkhand மாநிலத்திற்கான தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் முடிவில் இந்தியா மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி இடையே கடுமையான போட்டி நிலவும் என்றும் கூறப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய போதும் கடுமையான போட்டி நிலவியது. தொடக்கத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிப்பதாக தகவல்கள் வெளியானது. பிறகு இந்திய கூட்டணி எதிர்பாராத வகையில் கம்பேக் கொடுத்து முன்னிலை எடுத்தது. இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க தேவையான மெஜாரிட்டியை கடந்த சுமார் 50 தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதாக வட இந்திய ஊடகங்களும் தெரிவிக்கின்றன. தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வ தகவலின்படி KMM தலைமையிலான இந்திய கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. KMM 30 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 14 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. பாஜக 26 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. மற்றவர்கள் 7 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறார்கள். முதல்வர் ஹேமந்த் சோரன் பரைட் தொகுதியில் முன்னிலை வகித்து வருகிறார். சிராய்கலா தொகுதியில் பாஜக செம்பாய் சோரன், மற்றொரு பக்கம் KMM Ganesh Mahali இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. இருவரும் மாறி மாறி முன்னிலை வந்த நிலையில் சமீபத்திய தகவலின்படி மீண்டும் செம்பாய் சோரன் முன்னிலையும் வகிக்கிறார். இதன் மூலம் KMM தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. தேர்தலுக்கு முன்பு முதல்வர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டது, அவர் மீது ஊழல் முறைகேடு புகாரை பூதாகரப்படுத்தியது என பாஜக பல வியூகங்களை கையாண்டது. KMM கட்சியில் இருந்து செம்பாய் சோரன் உள்ளிட்ட சீனியர்களையும் பாஜக தங்கள் பக்கம் இழுத்தது. பாஜக தேர்தலுக்காக வெளிமாநிலங்களில் இருந்து ஏராளமானோரை அழைத்து வந்து ரூபாய் 500 கோடி வரை செலவு செய்கிறது என ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அது பாஜகவின் திட்டங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி ஹேமந்த் சோரன் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளையும் பிரகாசமாக்கியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.